போடு, அந்த பூரி போட.
மாவு ஒட்டிக்கிட்டு இருக்கும் அப்படி. அதை எடுத்துடுறீங்களா, போட்டுட்டுமா? மேலே லேசாக அழுத்தினா வந்துடும்.
பாருங்க, அப்படியே நல்லா உப்புது பாருங்க, சூப்பராக உப்புது பாருங்க. ஆஹா, சூப்பர். இதை கொஞ்சம் திருப்பி விடணும். எவ்வளோ நல்லா வருது பாருங்க. வாசம் கம கம கமங்குது. நல்லா நம்ம எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா, மசாலா ஐட்டம்லாம் அந்த பூரிக்கு, அதனால வாசம் கம கமங்குது. நல்லா உப்பி வந்துருக்கு பாருங்க. கலரும் பாருங்க, மஞ்சத்தூள் கொடுத்துட்டு நல்லா மஞ்சளாக இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது. சாப் மறுபடி நல்லா பூரி உப்பு வருது பாருங்க. ஜிக் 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 ஜிக்குன்னு. ஆ, சூப்பராக உப்புது பாருங்க. என்ன அந்த நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கிட்டு க்ரீனிஷாகவும் இருக்குது, எல்லோயிஷும் இருக்குது, ப்ரௌன் கோதுமை மாவுக்கு ப்ரௌனிஷாகவும் இருக்குது. பார்க்க சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து பாசிப்பருப்பெல்லாம் கலந்துருக்கோம்னு தெரியாது. அது உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தி.
நீங்களும் செஞ்சு பாருங்கள். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் இன்றைக்கி ரெண்டு ஐட்டம் செஞ்சுருக்கோம். ஒன்று வந்து சிறு பருப்பு பூரி, இன்னொன்று வந்து குஜராத்தி கடி கடல மாவில். ரெண்டும் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.